ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா என்னோட ஈவினிங் ரொட்டீன் vlog தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. அப்போ தான் நான் போகிற கிராமத்து வாழ்க்கையெல்லாம் உங்களை வந்து சேரும். இப்போ அங்கே வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து ஒரு நாலு மணி போல் எடுத்த வீடியோ தான். நான் காலையில் வந்து பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்றதுனால கொஞ்சம் வெளியே போய் வந்திருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்திரமெல்லாம் கழுவாமல் அப்படியே இருந்தது. சரி எல்லாமே சாயங்காலமாக கழுவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எடுத்து வச்சுட்டு இருந்தேன் அன்னக்குடியில். அது எல்லாத்தையுமே கழுவி கவுத்துட்டு அதுக்கப்புறமா ஆடு பாப்பா வந்து தூங்கிட்டு இருந்தா. சரி அவள் தூங்குறப்ப இந்த வேலையெல்லாம் செஞ்சிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். அவள் தூங்கி எழுந்ததும் அவளுக்கு அவளை பார்த்துக்கிட்டே பெரும் வேலையாக இருக்கும், சிணுங்கிக்கிட்டே இருப்பாள் அப்படின்றதுனால. அதுக்கப்புறம் இந்த ஆடை விட்டு கொஞ்ச நேரம் மேய விடலான்னு சொல்லிட்டு விட்டுட்டு இருந்தேன். விட்டு ஒரு கால் அந்த பாத்திரம்னு கையில் அதுக்குள்ளே அவங்க வந்து இந்த வாழை செடியாண்ட வந்து நின்றுட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்கள கொஞ்ச நேரம் மேய்க்கலான்னு சொல்லிட்டு அவங்கள மே பாத்திரமெல்லாம் கழுவி கவுத்துட்டு அவங்கள மேய்க்கிறதுக்காக போயிருந்தேன். ஒரு அரை மணி நேரம் போல் தழைங்களெல்லாம் உடச்சி கொடுத்து கொஞ்ச நேரம் மேய வச்சுருந்தேன். மேய்ஞ்சதுக்கு அதுக்கப்புறமா வந்து கட்டிட்டு கொஞ்சமாக தழை இருந்தது, தழை போட்டு விட்டுட்டேன். காலையில் ச போயிருந்தோம்ல, அங்கே வந்து காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காய்கறி அங்கேயே வேலூர் மார்க்கெட்லேயே வாங்கிட்டு வந்திருந்தேன். சரி ஸோ தலை வலிக்கிறாப்புல இருந்ததுன்னு சொல்லிட்டு ஒரு கப் காஃபி போட்டு குடிக்கலான்னு சொல்லிட்டு பால் ஏற்கனவே இருந்தது, காய வச்சு வச்சுருந்தேன். ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து அதில் சர்க்கரை காஃபி தூள் போட்டு பால் குடிச்சிட்டேன். காஃபி போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறமா அந்த கா காயெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தோம். அதெல்லாம் எடுத்து வைக்கலான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுருந்தேன். இந்த தர்பூசணி பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, லூஸ் மோஷன் மாதிரி ஆகுதுனால அவளுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். ஆனால் அவள் அதை சாப்பிடவே இல்லை. சரி நம்ம ஒரு வாரத்துக்கு தேவையான காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தோம். இதுவே ரெண்டு வாரத்துக்கு சரியாக போகும்னு தான் நினைக்கிறேன். முருங்கைக்காய் வாங்கிட்டு வந்திருந்தேன். முருங்கைக்காய் நல்லா ஃப்ரெஷ், எல்லா காய்கறியுமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. முருங்கைக்காய் வந்து நல்லா நீள நீளமாக இருந்தது. எங்கள் செடியில் காய்க்கிறது அந்த அளவுக்கு நீள நீளமாக இருக்காது. அதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் சாம்பாருக்கு கிம்பாருக்கு போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி, இந்த கருஞ்சீரகம் ஹேர் கேர், முடி ரொம்ப கொட்டுது அப்படின்னால தேங்காய் எண்ணெயில் ஊற வச்சு தேங்காய் எண்ணெய்க்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கருஞ்சீரகம் கொஞ்சோண்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறமா உருளைக்கிழங்கு, முள்ளங்கி, கத்திரிக்காய், பீன்ஸு இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். இது எல்லாத்தையும் எடுத்து அந்தந்த இடத்துல எடுத்து வச்சுட்டு உருளைக்கிழங்கு, சின்ன வெங்காயம், பூண்டு இதெல்லாம் மட்டும் வெளியவே வச்சுருப்பேன். மற்ற பழங்களெல்லாம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வைக்கலான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு புதன்கிழமை இருந்தாலும் சந்தைக்கு போய் தான் வாங்கணும்ல, வேலூருக்கு போனாலும் அப்படியே வாங்கிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். இல்லைன்னா ஈவினிங்காக அத்தை சந்தையில் தான் வாங்கிட்டு வந்திருப்பாங்க. நம்ம சந்தையில் வாங்குறது அதுக்கப்புறம் மார்க்கெட்டில் வாங்குறதெல்லாம் கம்மி ரேட்டாக இருக்கும். நம்ம இந்த கடைங்கள்லலாம் வாங்கினோம்னா ரொம்ப ரேட்டாக இருக்கும் அப்படின்னால மார்க்கெட்டில் போய் வாங்கிட்டு வந்துட்டோம்.
எல்லாத்தையும் வாங்கிட்டு எல்லாத்தையும் அடுக்கி வச்சிட்ருந்தேன். ஃப்ரிட்ஜில் பழைய தக்காளி இருந்ததுன்னா அதை ஃபஸ்ட்டு எடுத்து மேலே வச்சிடுவேன். ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா இந்த கவரை எடுத்து அப்படியே வச்சிடுவேன். ஏன்னா அப்போ தான் பழசு எது புதுசு எதுன்னு தெரியும். இப்போ வாங்கின்னு வந்த புதுசே நம்ம யூஸ் பண்ணிட்டோம்னா பழசு இருந்து வீணாக தான் போய்டும். அப்படின்றதுனால பழசை மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டு புதுசு தனியாக தெரிகிற மாதிரி தனித்தனியாக எடுத்து வச்சிடுவேன். அதுக்கப்புறமா முருங்கைக்காய் நீட்டாக இருந்ததுனால அதையுமே எடுத்து அதை ரெண்டு ரெண்டாக ரெண்டு இல்லை மூணாக கட் பண்ணி வச்சிடுவேன். நீட்டாக இருந்தால் அப்படியே வச்சோம்னா ஃப்ரிட்ஜில் இடமும் பத்தாது, காய்கறி சீக்கிரம் வீணாகிடும். அப்படியே வச்சோன்னா வதங்கினாப்புல ஆகிடுறதுனால ஒரு ரெண்டு மூணு பீஸாக கட் பண்ணி ஒரு கவரில் போட்டு நல்லா சுற்றி வச்சிட்டோம்னா அது அப்படியே இருக்கும். ரெண்டு வாரத்துக்கு கூட அப்படியே இருக்குன்றதுனால அந்த மாதிரி பண்ணிகிட்ருந்தேன். எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா குட்டி பொண்ணு எழுந்துட்டு அவளுக்கு கொஞ்ச நேரம் விளையாடிட்டு அவளுக்கு மருந்தெல்லாம் ஊற்றிட்டு அப்படியே இருந்து நைட்டு டின்னருக்கு சிம்பிளாக சாதம் சாம்பார் தான் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாதம் சாம்பார் செஞ்சிட்டு இருந்தேன். ஃப்ரிட்ஜில் இதெல்லாம் இறக்கட்டி வைக்கிறதுக்குள்ளேயே ஒரு அஞ்சு மணி அஞ்சரை ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஈவினிங் போல் உக்காந்து காஃபி போட்டிருந்தேன்ல, இதெல்லாம் வேலை பண்ணுறதுக்குள்ளே இந்த ஆடுங்களை வேறு கொஞ்ச நேரம் விட்டுருந்தா அந்த வேலிக்கு அந்தாண்ட போயிட்டு இருந்தாங்க. அவங்கள வேறு சமாதானப்படுத்தி எடுத்துன்னு வந்து பிடிச்சி கட்டுறதுக்குள்ளே ஐயோ ஒரு பாடாக பட்டு போயிடுறேன் நான். அதுக்கப்புறம் இந்த எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அந்த ஆடுங்களெல்லாம் பிடிச்சி கட்டிட்டு இந்த இவ்வளோ நேரம் அந்த டீயல் அந்த காஃபி கொதிச்சுட்டே இருந்தது. சர்க்கரை போட்டு விட்டேன்ல, அது கொதிச்சுட்டு இருந்தது. அது வெடிகட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் அது அப்படியே இருந்தது. அதுக்கப்புறமா தான் எடுத்துன்னு போய் வெளியே உக்காஞ்சி அப்படியே கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்துனே குடிச்சிட்டு இருந்தேன். என்னோடய ஈவினிங் ரொட்டீன் இந்த மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் வாசலெல்லாம் கூட்டி கோலமெல்லாம் சின்னதாக கோலம் போட்டுட்டு உக்காஞ்சி டீ எல்லாம் குடித்து காஃபி குடித்து சுற்றி சுற்றி பார்த்துன்னு காஃபி குடிச்சிட்டு இருந்தேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ஈவினிங் ரொட்டீன் இப்படி தான் இருக்கும். இந்த கிராமத்து வாழ்க்கை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல்ன்ற ஆப்ஷனை கொடுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து சேரும். ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Tata, bye bye.